என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றில் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது என அனைத்தும் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம் பெறமாட்டாய். எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் இடம்பெறும். அவர்களில் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றே இருக்கும். ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம், அதே அன்பு விலகும் போது ஏற்படும் வலி என பல வர்ணங்களை கொண்டுதான் அந்த வாழ்க்கையின் பக்கங்கள் இருக்கும். இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்கவில்லை என்றாலும் அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலும் இவை அனைத்தும் உன் கையில் இல்லை. யார் உன் வாழ்வில் அமைய வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நான். இங்கு நடக்கும் அனைத்திற்கும் நீ காரணமில்லை என்பது இப்போது உனக்கு புரிகின்றதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கஷ்டங்களும் வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்பது அர்த்தமற்றதாகும். முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என்னுடைய சம்மதம் வேண்டும். அதனால் இனியும் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. எனவே உன் வாழ்வில் எந்த உறவு நீடிக்க வேண்டும், எந்த உறவு நடுவில் வர வேண்டும், எந்த உறவு நீங்க வேண்டும், எந்த உறவு தொடர்ந்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் மனம் விரும்பும் உறவை, உன் வாழ்விற்கு உகந்ததோர் உறவை உன் அப்பா நான் உனக்கு அனுப்பி வைக்கத்தான் போகின்றேன். உறவுகள் எல்லாம் கசந்து விட்டது என்று ஓரமாக உட்காராதே. கசப்பான வேப்பங்காய்களை இனிக்க செய்தவன் நான். இந்த கசப்பான வாழ்க்கையை இனிக்க வைப்பதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். உன் மனதை புண்படுத்தி சென்றவர்களையும் உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்களையும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வரச் செய்ய என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன். இவை அனைத்தையும் நிகழ்த்துவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். அதனால் இதனை நினைத்து வருந்தாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலில் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு, தனித்து வாழ யோசிக்காதே. அதனால் உறவுகளோடு சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை நீ கூடிய விரைவில் தொடங்கப் போகின்றாய். உன் மனம் விரும்பும் உறவு உன்னை தேடி உன் இல்லமே வரும்.
என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்நாளில் கஷ்டங்கள் சோகங்கள் வந்து இன்று உன் வாழ்வை ஸ்தம்பிக்க வைத்துவிட்டன என்று உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் கொண்டு செல்ல காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வலி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் காலில் குத்தாமல் இருந்தால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் சென்றிருப்பாய்.
கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று கவனித்திருக்க மாட்டாய். முட்கள் உன் காலில் குத்தியதால் தான் நீ அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வலியை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கின்றது மற்றும் உன் பாதை மேலேயும் கீழேயும் பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தியுள்ளது. இதற்காகவே என்னால் நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுதான் இன்று உன் வாழ்வில் நடந்தது. அதனால் தானே கீழே குனிந்து மேடு பள்ளம் என அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறாய். அதனால் தானே உன் தடைகளை உன்னால் சுலபமாக கடக்க முடிந்தது. இப்போது உன் காலில் குத்திய முட்களுக்கு நன்றி சொல்வாயல்லவா? அப்படித்தான் மகளே உன் வாழ்வில் வரும் பிரச்சனைகளும் சோதனைகளும். உன் வாழ்வில் சிறு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது, அதிலிருந்து நீ விடுபட முயலும் போதும் பெரிய பெரிய துயரங்கள் உன்னை அண்டாமல் உன்னை நீயே காத்துக் கொள்கிறாய். அதற்காகத்தான் இந்த சோதனைகளே தவிர என் பிள்ளைகளின் கண்களில் கண்ணீரை காண்பதற்காக அல்ல. நேற்றைய உன் கஷ்டங்களும் இன்றைய உன் சோதனைகளும் நாளைய உன்னுடைய எதிர்கால நலனுக்காகவே என்பதை எப்பொழுதும் மறவாதே என் தங்கமே. சரி, உன் வாழ்வில் சிக்கல்களுக்கான தீர்வை சொல்கிறேன் கேள். உன் சோதனைக்கான காரண காரியங்களை நீ உணர்ந்து தெளியும் போது உன் மனம் தெளிவடையும். என் விளையாட்டுக்களை நீ உணரும் போது உன் மனம் அமைதியடையும். கோபங்கள், பயங்கள், பதற்றங்கள் இல்லாத தெளிவான நீரோடையாய் உன் மனம் பக்குவப்படும். உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. என் முன்னால் அமர்ந்து கொள். என் கண்களை நேருக்கு நேர் பார். உன் கவலைகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் என்னிடம் கூறு. அனைத்தையும் கொட்டி முடித்த பின் கண்களை மூடி மனதை அலைபாய விடாமல் அமைதியாக உட்கார். உன் அனைத்து சிக்கல்களுக்கான தீர்வையும் உன் மனதில் நான் உனக்கு உதிக்கச் செய்வேன். ஆம் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நிரந்தர தீர்வை நீ வெளியில் தேட வேண்டாம். உனக்கான தீர்வு உன் மனதினிலேயே இருக்கின்றது. பதற்றப்படாமல் அமைதியாக யோசித்தால் உன் வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சிக்கல்களும் தவிடு பொடியாகிவிடும். யாருடைய உதவியை நாடியும் என் பிள்ளை எங்கேயும் செல்ல தேவையில்லை. நான் என்றும் உன் மனதில்.
என் அன்பு குழந்தையே, உனக்கான கஷ்டங்கள் அனைத்தும் இன்று இரவோடு முடியப் போகின்றது. நாளை விடியும் நாள் உனக்காகவே விடியப் போகின்றது. ஒரு முறை இதை கேள், ஓராயிரம் முறை நன்றி சொல்வாய். என் மகளே, இன்றிரவு உறங்குவதற்கு முன்பாக ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று 11 முறை உச்சரித்துவிட்டு தூங்கச் செல். நிச்சயமாக நீ நினைப்பது, கேட்பது, ஆசைப்படுவது என அனைத்தும் நிறைவேறும். எனதிந்த நாமத்திற்கு அபார சக்தி உண்டு. நீ கேட்கும் அனைத்தையும் உன்னிடத்தில் ஈர்த்து வரும். கஷ்ட காலங்களில் இருக்கும் பொழுது அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும். மகளே, தவற விடாதே. இந்த நாளை பயன்படுத்திக் கொள். என்னை மனதார நம்பி இன்றிரவே இதை செய்துவிடு. இன்றிரவு மட்டுமல்லாமல் உனக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து காலம் வருகின்றதோ, உனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்றதோ, அப்பொழுதெல்லாம் கண்களை மூடி அமர்ந்து கொண்டு என் நாமத்தை உச்சரி. அதன் பிறகு என்னை மனதார நினைத்துக்கொள். உனக்கு நேரிடப் போகும் ஆபத்திலிருந்தும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களிலிருந்தும் கட்டாயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். இதை நான் வெறும் வார்த்தையாக சொல்லவில்லை. நீ ஒருமுறை இதை செய்து பார். அதன் பிறகு நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கி புதிய வெளிச்சம் பிறக்கும். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழல் அனைத்தும் சட்டென ஒரு மின்னல் போன்று மாறிவிடும். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி நீ கேட்கும் அனைத்தும் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நீ கேட்பது கிடைக்கவும், நினைப்பது நடக்கவும், உன் ஆசைகள் ஈடேறவும், துன்பங்கள் விலகவும் செய்யும். என் நாமம் உனக்கு அரணாக இருந்து அனைத்து துன்பங்களிலிருந்தும் உன்னை பாதுகாக்கும். கவலைகளை எல்லாம் என் பாதங்களில் விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். நீ அதிகமான சுமைகளை சுமந்து கொண்டிருந்தாலும், துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், என்னுடைய பாதம் பட்டவுடன் உன்னுடைய பழைய கர்மாக்கள் அழிக்கப்படும், துன்பங்கள் விலக்கப்படும், சந்தோஷம் பெருகும்.